அன்பு நேயர்களே வணக்கம். நாளைக்கு பங்குனி மாதத்தினுடைய அமாவாசை. பங்குனி அமாவாசை என்பது ரொம்ப விசேஷமான ஒரு நாள். இந்த வருடத்திலேயே நம்முடைய முன்னோர்களை நினைத்து கொண்டு நாம் தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய கடைசி மாதத்தினுடைய அமாவாசை என்பதால் நாளைக்கு ஒரு அருமையான ஒரு நாளாக நாம் நினைத்து கொள்ளலாம். காலபுருஷனுக்கு 12வது ராசி, மோட்ச ராசி, விரய ராசி, அமைதி ராசி எல்லாம் சொல்லக்கூடியது. பிறப்பறுக்கும் ராசி என்று சொல்லக்கூடிய ராசி. அங்கே தான் குரு இருக்கக்கூடிய ராசி. அந்த குருவினுடைய அந்த மீன ராசியிலே அந்த நீர் ராசியாக இருக்கிறதால நாளைக்கு நீரும் எள்ளும் நிறைத்து நம் முன்னோர்களுக்கெல்லாம் தர்ப்பணம் தர வேண்டும். காலையில் தர்ப்பணத்தை தரணும். அப்புறம் படையல் போட்டு அவர்களுக்கெல்லாம் நல்ல உணவளிக்க வேண்டும். அதிதிகளுக்கு உணவளிக்க வேண்டும். விளக்கேற்றி வைத்து, காரணம் நாளைக்கு என்ன அப்படின்னு சொன்னால், நாளைக்கு 7 கிரகங்கள் ஒரு ராசியிலே ஒன்றாக கூடுகின்றன. ராகு ரிவர்ஸில் வர்றாரு. ராகுக்கு ரொம்ப நெருக்கமாக சனி இருக்கிறாரு. சுக்கிரன் புதன் இந்த 2 கிரகங்களும் அங்கே இருக்கின்றார்கள். அதோட சூரிய சந்திராதிகள் சேர்ந்து கேதுவனுடைய கனெக்டிவிட்டியோட ராகு இருக்கிறதால இதுக்கு நன்மையும் இருக்குது, தீமையும் இருக்குது. ஒரு கிரக யுத்தம் மறுபடி நமக்கு அந்த இடத்துல கிரகண தோஷம் என்று சொல்லக்கூடிய ராகுவினுடைய அந்த பெரிய பாம்பு மாதிரி இருக்கக்கூடிய தலைக்குள்ளே இத்தனை கிரகங்களும் இருப்பதினாலே அது அந்த நிழல் படுவதனாலே அது ஒரு சின்ன தோஷம் அப்படின்னு சொல்லலாம். நாட்டு மக்களும் நம்முடைய வீட்டில் உள்ள மக்களும் நன்றாக இருக்க வேண்டும். ஆகையினால முன்னோர்களுக்கு அவசியம். அந்த முன்னோர்கள் மனம் குளிர்ந்தாலே நம்முடைய வாழ்வு குளிர்ந்துவிடும். அதுதான் சொல்லக்கூடிய முன்னோர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம். அப்படிப்பட்ட இந்த நாளிலே நீங்கள் அந்த எள்ளும் நீரும் இறைத்து அந்த வாசுதேவனுக்கு பிரியமான, காரணம் பித்ருக்களுடைய காக்கின்ற கடவுளாக அவர் விளங்குகின்றார். நம்முடைய முன்னோர்களெல்லாம் 3 ரூபங்களிலே இருக்கின்றார்கள். அந்த 3 ரூபங்களையும் சொல்லி வசு, ருத்ர, ஆதித்ய ரூபங்களிலே இருக்கக்கூடிய அவர்களுக்கு நம்ம என்ன பண்ணணும்? நாம் கொடுக்கக்கூடிய இந்த எள்ளும் தீர்த்தமானது அவர்களுக்கு தகுந்த உணவாக மாறி அவர்கள் என்ன விரும்புகின்றார்களோ அது கிடைக்கும்படி அந்த எள்ளும் நீரும் செய்கிறது. அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதனால் நீங்கள் அன்னதானம் பண்ணலாம், சொர்ணதானம் பண்ணலாம், கோதானம் பண்ணலாம், பூதானம் பண்ணலாம், எல்லா தானமும் பண்ணலாம். ஆனால் வீட்டில் அப்பா அம்மாவுக்கு சாப்பாடு போடாமல் அவங்க பேரை சொல்லி அன்னதானம் பண்ணால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த மாதிரி ஆயிடக்கூடாது. அந்த புண்ணியத்துக்கான பலன் கிடைக்கும் அப்படி என்று சொன்னாலும் கூட ஒரு எள்ளும் நீரும் அது ஒய்யாது, அதில் ஒரு பிரச்சனையும் கிடையாது. அது ஒன்றும் விஷயமே கிடையாது. அது மகாவிஷ்ணுவனுடைய உடல் வியர்வையிலிருந்து வந்த எள் என்பது ரொம்ப புனிதமாக கருதப்படுகிறது, முன்னோர்களுக்கான உணவாக கருதப்படுகின்றது. அந்த எள்ளையும் அவர்களுடைய தாகத்தை தீர்க்கக்கூடிய தீர்த்தத்தையும், இது ரெண்டும் எளிமையான பொருட்கள். நமக்கு ஒரு சொர்ணத்தை வச்சு நம்ம அந்த விஷயத்தை செய்யணும்னு சொன்னால், ஏ எப்பா இன்னைக்கு கிராம் எவ்வளோ ரூபாய்க்கு விற்கிது, நம்ம இதை செய்ய முடியுமான்னுட்டு தடுமாறலாம். அப்படி கிடையாது. நம்முடைய முன்னோர்களெல்லாம் மிக எளிமையான ஒரு வழிபாட்டைத்தான் நமக்கு சொல்லி இருக்கின்றார்கள். அந்த வழிபாட்டை செய்வதோடு நாளைக்கு ஒரு 7 கிரகங்களெல்லாம் ஒரு இடத்துல கிரக யுத்தம் நடத்தி கொண்டு இருப்பதினாலே இது அமைதிக்கான தூக்கத்துக்கான இடம், அது மோட்சத்துக்கான இடம். அது ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் ஆகி இருக்குது இல்லையா? ஆகையினாலே நம்ம பெருமாளிடத்திலே ஒரு பிரார்த்தனையை வைக்க வேண்டும். மாலையிலே ஒரு விளக்கேற்றி வைத்து நாம் எல்லோரும் சேர்ந்து இந்த பாசுரத்தை சொல்ல வேண்டும். இப்போ பாசுரம் வருது பாருங்க. கோவிந்தன் குடக்கூத்தன் கோவலன் என்று என்றே குனித்து தேவும் தன்மையும் பாடியாடி திருத்தி என்னை கொண்டு என் பாவம் தன்னையும் பாரக்கைத்து எமர் ஏழேழு பிறப்பும் மேவும் தன்மைய மாக்கினான் வல்லன் எம்பிரான் விட்டுவே. விட்டுவே என்கிறது விஷ்ணுவே, விட்டு சித்தன்னு சொல்கிறோம் இல்லையா? அழகான அந்த இஷ்ங்கிற பொருளை எடுத்துட்டு அந்த வடமொழி எழுத்தை எடுத்துட்டு இந்த இடத்துல விட்டு அப்படின்னு சொல்லியிருக்கிறார். எம்பிரான் எனக்கு உபகாரனான விட்டுவே, அவன் வல்லவன். எப்படி? எமர் ஏழேழு பிறப்பும் மேவும். இதுதான் ரொம்ப முக்கியம். நாளைக்கு ஏன் பிது தர்ப்பணத்துக்கு பின்னாடி இதை சொல்லணும்னு சொன்னால், என்னுடைய முன்னோர்கள் எம்மை சேர்ந்தவர்கள், அவர்களெல்லாம் எப்படிப்பட்டவர்களானாலும் அவர்களையெல்லாம் ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு நற்கதி தந்தருளினான். இந்த அமாவாசையினாலே நற்கதி தருகின்ற அமாவாசை இல்லையா? அது மட்டும் கிடையாது, என்னுடைய பாவத்தையும் முற்றிலுமாக நீக்கினான். என்னை கொண்டு என் பாவம் தன்னையும் பாரக்கைத்து, இதை செய்ய உன்னுடைய பாவம் போயிடுமன்னார் இல்லையா? அப்படிப்பட்ட வல்லன், வல்லன்னா சர்வசக்தன், எம்பிரான் எனக்கு உபகாரங்கள் செய்பவன், விஷ்ணு, விஷ்ணு பகவான். அவன் யாருன்னு சொன்னால் கோவிந்தன், குடக்கூத்தன், கோவலன், இந்த 3 பேரை சொல்றார். கோவிந்தன் அப்படின்னுட்டு அவனை சொல்லலாம், குடக்கூத்தாடுபவன் அப்படின்னுட்டு சொல்லலாம், கோவலன் மாடுகளை மேய்ப்பவன் அப்படின்னு சொல்லி இந்த திருநாமங்களை எல்லாம் சொல்லி நம்ம என்ன பண்ணணும்? கூத்தாட வேண்டுமா? தேவும் பரதத்துவத்தையும் தன்னையும் தன்னுடைய சௌலபியத்தையும் பாடி பாடி எப்பேற்பட்டவன் இங்கே நமக்காக இப்படி எழுந்தருளியிருக்கிறானே என்று நம்மை திருத்தி நம்மை கடாட்சித்து எப்பாவம் தன்னையும் இந்த பாவங்கள் எல்லாவற்றையும் பாரகைத்து ஓட வடித்து, இந்த பாவங்களெல்லாம் தூறுகள் பாய்ந்தனவேன்னுட்டு சொல்றார் இல்லையா, அந்த மாதிரி ஓட விட்டு எம்மை சேர்ந்தவர்கள் ஏழு ஏழு பிறப்பும் மேவும் தன்மயம் ஆக்கினான். அவர்களெல்லாம் எப்படி இருந்தாலும் கூட எம்பெருமானை அடையும்படியாக செய்தான். என்னை மாத்திரம் அவன் காப்பாற்றவில்லை, என்னோடு சம்பந்தம் உடையாரையும் கூட என்னைப் போலவே ஆக்கினான். அந்த சாமர்த்தியம்தான் என்னே அப்படி என்று வியந்து பாடும் நம்மாழ்வார் பாசுரம் இது. இதில் இரும்பை பொன்னாக்குவாரைப் போலே என்னை கொண்டாடினானே எம்பெருமான், என்னுடைய அங்கீகாரத்துக்கு விரோதியாக இருக்கக்கூடிய என் பாவங்களையெல்லாம் ஓடிப்போம்படி துரத்தி என்னை மட்டும் இல்லாது என்னை தொடர்புடைய எங்கள் தாத்தா, எங்கள் கொள்ளு தாத்தா, எள்ளு தாத்தா, அம்மாவோட சேர்ந்த தாத்தா, என்னுடைய ஞாதிகள் எல்லோரையும் தம்மை சேரும்படியாக செய்தானே. இதில் கோவிந்தன் என்கிற நாமமே பாவம் போக்கும் நாமம். இது சகஸ்ரநாமத்தில் பார்த்தீங்கன்னா 2 இடங்கள்ல வருது.
பட்டருடைய பாஷ்யத்தில் கோ என்றாலே வாக்குன்னுட்டு அர்த்தம். கோதா என்றால் நல்ல வாக்கை உடையவள் அப்படின்னுட்டு ஆண்டாளுக்கு பேர். அந்த வாக்குக்கு பெயர். அதனால துதிகளை பெற்றவர், தேவர்கள் செய்யும் துதிகளாகிய வாக்குகளை தோத்திரங்களை எல்லாம் பெற்றவர். கோ என்றால் பூமின்னுட்டு அர்த்தம். அந்த பூமியை வராக அவதாரத்தினாலே திரும்ப அடைந்தவர். அதனால் கோவிந்தன் என்று சொல்லப்படுகிறேன் அப்படின்னுட்டு ஸ்ரீ மகாபாரதத்தில் சாந்தி பர்வத்தில் உள்ளது. அழகாக ஒரு ஸ்ரீசுக்தி இருக்குது. வைகுண்டத்தில் இல்லாத ஒரு சம்பத்திரே இது, கோசமிருத்தியில் உண்டான ஐஸ்வர்யம் உள்ளது இங்கே. அங்கே மாடு மேய்க்க முடியாதான், ஆனால் இங்கே கோசமிருத்தி, மாடு மேய்க்க, மாடு என்றாலே செல்வம் அர்த்தம். அப்படி செல்வத்தை மேய்க்கக்கூடிய கோவிந்தன், குடமாடும் கூத்தன், கோபாலன் அப்படின்னுட்டு அவன் திருநாமங்கள் எல்லாம் சொல்லி பாடினால் நம்மையும் நம்மை சேர்ந்தவர்களையும் உய்விக்கச் செய்வான். அப்போது நாளைக்கு இப்படிப்பட்ட கிரக நிலைகள் உள்ள இடத்துல இந்த பாசுரம் சொன்னால் எப்பேற்பட்ட மகிழ்ச்சி பொங்கும் தெரியுமா? நாவினால் நவிற்றி இன்பம் எய்தினேன் மேவினேன் அவன் பொன்னடிமைமையே தேவுமற்றரியன்னு சொன்னார் இல்லையா? அந்த நம்மாழ்வாரை நினைத்து கொண்டு அவர் அருளிய இந்த பாசுரத்தை நாளை மாலை விளக்கேற்றி வைத்து பாடுங்கள், நல்லவே நடக்கும்.